நண்பர்களே, நான் விஜய் சுந்தர் பேசுறேங்க. இன்னைக்கு செய்ந்நன்றி அறிதல் பார்க்க போறோம். இந்த சாப்டர் செய்ந்நன்றி அறிதல். செஞ் நன்றின்னா என்னது? நன்மை. செஞ்ச நன்மை. யாராவது ஒருத்தங்க நமக்கு செஞ்ச நன்மையை தெரிஞ்சுக்கணும், அறிதல் அப்படின்னு. ஏன் உணர்தல், ஏன் செய் செஞ்ச நன்மையை உணர்தல் அப்படின்னு வைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. உணர்தல்னா என்ன, அறிதல்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரப்போ, உணர்தல்னா என்னன்னா நம்ம ஐம்புலன்கள், அந்த ஃபைவ் சென்சஸ் மூலமா அந்த ஃபீல் பண்றது தான் உணர்தல். அறிதல் அப்படின்னா என்னன்னா தெரிஞ்சுக்கிறது, நம்மளோட பிரெயினை யூஸ் பண்ணி தெரிஞ்சு அதை இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம்னா, இப்போ வெயில் அடிக்கிறப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா நல்லா சில்லா இருக்கும், கரெக்டுங்களா? அந்த சில்லா இருக்கிறத யாரா சொன்னதை வச்சு தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா நம்மளே ஃபீல் பண்ணி அதை தெரிஞ்சு அந்த இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கலாம். ஸோ அது கரெக்டா இருக்கும், இந்த அறிஞ்சு வச்சிருக்கிறது. இப்போ உணர்தல்னா என்னன்னா, நீங்களே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அந்த உணர்றீங்களா, அந்த ஃபீல் கிடைக்குது இல்லையா, அதுதான் உணர்தல். உணர்தல்னா ஐம்புலன்கள், அந்த ஃபைவ் சென்சஸ் மூலமா கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தான் உணர்தல், அதான் அந்த ஃபீலிங்ஸு. அறிதல் அப்படின்னம்னா நம்ம கேதர் பண்ணியிருக்க இன்ஃபர்மேஷன், நிறைய பேர்ட்ட இருந்து கேதர் பண்ணியிருக்கிறது, அப்புறம் நம்மளே ஃபீல் பண்ணி பாஸ்டோட எக்ஸ்பீரியன்ஸு, இதெல்லாம் சேர்ந்ததான். இப்போ ஃபீலிங்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ காய்ச்சல் வரப்ப ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா அது சில்லா சில்லாக தான் இருக்கும். ஆனால் அது ஸ்வீட்டாக இருக்குமா? இருக்காது. ஏன் அந்த ஸ்வீட் தன்மை இருக்காது? ஏன்னா உடம்பு அந்த மாதிரி. இப்போ அந்த அறிதல் வந்து என்ன சொல்லுது, காய்ச்சல் வரப்ப சாப்பிட்டீங்கன்னா அது தெரியாதுப்பா, காய்ச்சல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா தெரியும் அப்படின்னு அந்த அறிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஃபீலிங்ஸ் வந்து சம்டைம்ஸ் கரெக்டாகவும் இருக்கலாம், கரெக்ட் இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் அறிதல் வந்து எப்பவுமே கரெக்டாக இருக்கும். அதனாலதான் வள்ளுவர் வந்து செய்ந்நன்றி அறிதல், அது கரெக்டான இன்ஃபர்மேஷனை வச்சிருக்கிறது தான், நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதாட்டி அறிதல்னு வச்சிருக்காருங்கிறத லேட்டரா அனலைஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சாப்டரோட ஸ்ட்ரக்சர் பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு குறளா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூணு குறள் பார்த்தீங்கன்னா ஹெல்பர்ஸ் ஆப்டிடியூட். நமக்கு ஒருத்தங்க நன்மை செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள என்ன மனநிலையில செஞ்சிருப்பாங்க, என்ன ஆட்டிடியூட்ல செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் மூணு குறள் சொல்லியிருக்காரு. அடுத்த ரெண்டு குறள் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் ரிசீவர்ஸ் ஆட்டிடியூட், ஹெல்ப் உதவி வாங்குவாங்க இல்லையா, அவங்களோட ஆட்டிடியூடு எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நாலு அஞ்சுல சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த உதவி செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த செஞ்ச நன்மையை வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கறத நாலு குறள்ல சொல்றாரு. Always be thankful to helpers. அந்த ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எப்போ எப்பவுமே நன்றி.
ஆஹ் அறிதலோட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த ஹெல்ப் பண்ணவங்களுக்கு தேங்க்ஃபுல்லா இருப்போம் இல்லையா, அதை வந்து எப்பவுமே ஞாபகத்துல இருக்கணும். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்பவுமே விட்டுறக்கூடாது அப்படி அப்படிங்கிறத ஆறு ஏழுல சொல்றாரு. எட்டு ஒன்பதுல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுறக்கூடாதுன்னு சொல்றோம். கஷ்ட காலத்துல நமக்கு உதவி செஞ்சிருப்பாங்க, ஆனா அவங்களுமே சில ஏதாவது ஒரு நமக்கு மன கஷ்டம் உண்டான செயலை செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்காக அவங்கள எப்பவுமே திறந்துடாதீங்க. அதனால எப்படி அதை வந்து மன்னிக்கணும் அவங்கள, ways to forgive helpers mistake, அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஃபைனலா அந்த கன்க்ளூஷன் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் மூணு குறள் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பரோட ஆட்டிடியூடு, அதுக்கப்புறம் ஹெல்ப் ரிசீவரோட ஆட்டிடியூடு, அப்புறம் அந்த ஹெல்ப்பை வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும். அந்த ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆறு ஏழுல வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சிருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுறாதீங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்து அவங்களே ஏதாவது ஒரு சி சிறு தவறு பண்ணியிருந்தா கூட அதை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஃபைனலாக கன்க்ளூஷன் சொல்றாரு. இதுதான் ஸ்ட்ரக்சர். நம்ம இப்போ ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். ஹெல்பர்ஸ் ஆட்டிடியூட், அவங்களோட ஆட்டிடியூடு எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு, இப்ப ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க, இல்ல எல்லாம் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. நண்பர்கள்னா ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, இல்லை தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, ஒரு பக்கத்து வீட்டுல இருக்காங்க, இல்ல புதுசா நீங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க, பக்கத்துல இருக்கிறவங்கள தெரியாது. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போய் அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்றீங்க பார்த்தீங்களா, அந்த உதவி அதுக்கு ஈடு வந்து வையகமும் வானகமும், அந்த வானுலகம் மேல இருக்க உலகத்தையும் கீழே இருக்க உலகம், வா வையகம், வையகம்னா கீழே இருக்க உலகம், வானுலகம்னா மேல இருக்கும், அந்த ரெண்டையும் கொடுத்தாலுமே அதுக்கு ஒப்பாகாது அப்படிங்கிறதான் இந்த ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. செய்யாமல் செய்த உதவி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறோம் பார்த்தீங்களா, நம்ம ஃபர்ஸ்ட் செய்யறோம் இல்லையா, அந்த உதவிக்கு ஈடு வந்து வையகம், அந்த இந்த உலகமும் வானுலகம் மேல இருக்க உலகமும் அதுக்கு ஈடே ஆகாது, ஆற்றல் அரிது, அதுக்கு ஒப்பாகாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. அடுத்த ரெண்டு குறள்ல, ரெண்டாவது குறள்ல என்ன சொல்றாரு, காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. இப்போ காலத்தினால் செய்த நன்றி, நமக்கு ஒரு டைமா ஒரு இன்டர்வியூக்கே போகணும், அதுக்கு ஒரு ஹெல்ப் தேவை. அப்போ ஒருத்தர் வந்து நான் அந்த வழியா தான் போறேன், நான் உங்களை இறக்கி விடுறேங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சாதாரணமா இறக்கி விட்டுருப்பாரு. ஆனா அந்த உதவி வந்து ஞானத்தின், ஞானத்தின்னா என்னது, இந்த உலகத்தின், நில உலகத்தின் அதை விட மான பெரிது, அதை விட பெருசு அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச குறள் தான், ஈஸியா படிச்சாலே புரிஞ்சுக்கிறது.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செஞ்ச உதவி, அடுத்தது வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற அந்த செஞ்ச உதவி, அடுத்தது மூணாவது குறள் வந்து பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் தூக்கார் அப்படின்னா என்னது? இவங்களுக்கு இதை செஞ்சோம்னா நமக்கு இன்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம செஞ்ச உதவி. நயன் தூக்கின், நயன் தூக்கின்னா அந்த நன்மையை அளந்து பார்த்தோம்னா அந்த நன்மை வந்து எப்பேற்பட்டது, கடலை விட பெருசு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணு ஆட்டிடியூட், ஆட்டிடியூட்ல மூணு பாயிண்ட் சொல்றாரு. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் டைமா போய் நம்மளே வாலண்டியரா செய்யற உதவி, அடுத்தது டயத்துக்கு செய்யற உதவி, அதுக்கு அடுத்தது ஆஹ் அவங்கள்ட்ட இருந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம செய்யற உதவி. இந்த மூணு உதவிகளும் ரொம்ப பெருசு அப்படிங்கிறத சொல்றாரு. வையகம் வானகம் சொல்றாரு, அடுத்தது ஆஹ் வையகம் சொல்றாரு, அப்புறம் கடலை சொல்றாரு. மூணு இதை சொல்றாரு. இப்போ அடுத்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா ஆஹ் வானுலகம்னா அந்த வானத்தில் இருக்க உலகம். நில உலகத்துக்கு என்ன சொல்றோம்? ஆஹ் வைகளும் ஞானத்தின், இதெல்லாம் நில உலகம். அதுல கடல், கடல்ல அது ஒரு பார்ட். ஸோ அதை தான் சொல்றோம். ஸோ இந்த ஹெல்ப்பரோட ஆட்டிடியூட் வந்து இந்த மூணுலையும் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்றோம். இப்போ ஹெல்ப் ரிசீவர், நம்ம ஒரு ஹெல்ப்பை ரிசீவ் பண்ற இதுல இருக்கோம் அப்படின்னா அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். திணை துணை நன்றி செய்யணும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார். திணை துணை, ஸோ திணை அளவுக்கு ஒரு நன்மை செஞ்சிருந்தாங்கன்னா பனங்காய், பனங்காய் வந்து திணைன்னா என்னது? அரிசி, அரிசி திணை எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த திணை அளவு ரொம்ப குட்டியா இருக்கும். சமை திணை, அதெல்லாம் மில்லட்ஸ், மில்லட்ஸ் வந்து ரொம்ப சின்ன அளவுல இருக்கும். ஆனா பனங்காய், பனங்காய் என்னது பெருசா இருக்கும், கரெக்டுங்களா? இந்த பாம் ட்ரீயோட ஃப்ரூட் வந்து பெருசா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த நன்மையை வந்து தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா? ஸோ யாரு பயன் தெரிவர் கொள்வர். ஸோ அந்த பயன் தெரிவர் கொள்வர், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். இந்த இன்டர்வியூக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்போம், ரொம்ப டிராஃபிக்காக இருந்திருக்கும். ஒருத்தர் அவர் பாட்டுக்கு வந்து ஒரு பைக்ல ஏறி ஏ ஏற்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட் தள்ளி விட்டுருப்பாரு, இல்லைன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல போய் விட்டுருப்பாரு. விட்டுருந்தாருன்னா நமக்கு அந்த பயன் தெரியும், நமக்கு தான் தெரியும், அது அவருக்கு தெரியாது, அவரு போற போக்குல விட்டுருப்பாரு. அந்த பயன் தெரிஞ்சவொடனே அந்த நன்மையை வந்து திணையளவு அவங்க செஞ்சிருந்தா கூட அந்த பனையளவு இது போலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த பனையளவு பெருசா நினைக்கிற தன்மை வந்து அந்த பயன் தெரிஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும் அப்படிங்கிறத நாலாவது குறள்ல சொல்றாரு.
அஞ்சாவது குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து அப்படின்னா என்னன்னா, உதவியோட தன்மை வந்து அந்த ஹெல்ப் ரிசீவ் பண்ணியிருப்போம் இல்லையா, நம்ம ரிசீவ் பண்ணியிருக்க நம்மளோட சால்புனா என்னன்னா நல்ல குணம், குணத்தை பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அது ஃபர்ஸ்ட் லைன்ல என்ன சொல்றாருன்னா, உதவி வரைத்தன்று உதவி, உதவியோட தன்மையை பொறுத்தது இல்லை உதவி. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு ஆத்துல குளிக்க போறோம், அதுல முழுகிட்டோம். ஆனா ஒருத்தர் வந்து எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்திருப்போம், எஃபோர்ட் போட்டு ஸ்விம் பண்ணி வந்து நம்மளை சேவ் பண்ணிட்டு வந்திருப்பாரு. ஆனா அவருக்கு வந்து அது பெருசா இருக்கும், நம்ம இவ்வளவு எஃபோர்ட் போட்டு சேவ் பண்ணியிருக்கிறோம் அவனை அப்படின்னு. நம்ம என்ன நினைப்போம், நம்ம சின்ன பையனா இருந்திருப்போம் அப்போ அப்போ அவரு உதவி செஞ்சிருப்பாரு. ஆனா நம்மளே பெரிய ஆளானோடனே இது என்னப்பா டிஸ்டன்ஸ், இது ரெண்டு அடி ரெண்டு அடி எடுத்து வச்சோம்னா ஒரு ஸ்விம் உந்துனோம்னா அங்க அவ்வளவு தூரம் போயிடுறதாச்சு, நம்மளும் அதை காப்பாத்தி ஈஸியா கூப்பிட்டு வந்துட்டாரு, இது என்ன பெருசு அப்படின்னு நினைக்கிறோம் பத்தியா. நினைக்கிற மனத்தன்மை வந்து ரொம்ப தவறானது. அது எப்படி தவறானதுங்கிறது தவறு இல்லாததுங்கிறது அவங்க அவங்கள பொறுத்ததுதான் அப்படிங்கிறது தான் சொல்றாரு. அந்த உதவி வாங்கியிருப்போம் இல்லையா, நமக்கு வந்து நல்ல குணம் இருந்துச்சுன்னா அது பெருசா நினைச்சிருப்போம். ஐயோ அந்த தன்மையை பொறுத்து அவங்களோட மனநிலை எப்படி. இப்ப வந்து நன்றி இல்லாதவங்க எப்படி நினைப்பாங்க, அது என்னப்பா அது, அப்ப நான் சின்ன பையனா இருந்தேன், அது த்ரூ டிஸ்டன்ஸ் தான், அது பெரியவங்களா இருக்காங்காட்டி அது டக்குன்னு வந்து என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நன்றி இல்லாதவங்க அப்படி நினைக்க தோணும். நம்ம நன்றி இல்லைன்னா அது அப்படித்தான் நினைப்போம். நன்றி இருக்கிறவங்களோட அந்த அறிதல் எப்படி நினைப்போம் அப்படின்னா, அந்த சமயத்துல அவர் மட்டும் உதவி செய்யலைன்னா நான் இன்னைக்கு இருந்து இப்படி பேசிட்டு இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு நான் நினைக்க தோணுது இல்லையா. இது ரெண்டுமே அந்த உதவி தான். அது எப்படி மனநிலையில இருக்கும், ஒரு நல்ல எண்ணம் உள்ளவங்க எப்படி நினைப்பாங்க அப்படிங்கறது இதுல இருந்து டிஃபரன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் helpers receivers act, help receivers attitude நாலு அஞ்சுல சொல்லி. அடுத்து என்ன சொல்றாரு, always be thankful to helpers, எப்பவுமே தேங்க்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அது எப்படி இருக்கணுங்கிறத ஆறு ஏழுல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். Remembering the friendship in hard times. So நம்ம துன்ப காலத்துல செஞ்சிருப்பாங்க இல்லையா, உதவி செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆறு ஏழுல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு.
மறவர்க்க மாசற்றார் கேண்மை. கேண்மைன்னா நன் நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப். மறவர்க்கன்னா மறந்துடாதீங்க. மாசற்றார்னா என்னது? ஆஹ் அழுக்கில்லாத தன்மை. அதான் நான் ரொம்ப தூய உள்ள உடையவங்களோட நட்பை என்னைக்குமே மறந்துடாதீங்க அப்படிங்கிறத point number one. Point number two என்ன சொல்றாரு? துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. துறந்துடாதீங்க அப்படின்னா விட்டுறாதீங்க. யா எதை விட்டுறாதீங்க? நமக்கு கஷ்ட காலத்துல செஞ்ச செஞ்சவரோட நட்பு இருக்கும் இல்லையா? துப்பாயார் அப்படின்னா துன்பத்துள் துப்பாயார், அதை தொடச்சவங்க அந்த துன்ப காலத்துல செஞ்ச உதவிய, அந்த உதவி செய்த நட்பை வந்து துறந்துடாதீங்க. இது எப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது இப்படி சொல்றாரு, செகண்ட் பாயிண்ட் இப்படி சொல்றாரு, இது என்னப்பா எதுக்கு இப்படி சொல்றாரு அப்படின்னு யோசிச்சோம்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து மறவர்க்க ஒரு நல்ல மனுஷன் இருக்கான். ஸோ நல்ல மனுஷன் இருக்கிற நல்ல எண்ணம் உள்ளவங்களோட இத நட்பை வந்து எப்பவுமே மறந்துடாதீங்க அப்படிங்கிறத பாயிண்ட் நம்பர் சொல்லிட்டாரு. அடுத்தது அந்த கொஞ்சம் நல்ல குணம் இருக்கு, கொஞ்சம் நல்லா இல்லாத அற இல்லாத குணமும் இருக்கு, மாறி ரெண்டுமே இருக்கு அவர்கிட்ட அப்படின்னா, ஸோ அவரு எப்பவுமே அறத்தோடைய சில சமயத்துல இருக்காரு, அறம் இல்லாம நடந்துக்கிறாருப்பா, வேணாம்ப்பா அப்படின்னு அதை மட்டும் ஒதுக்கி தள்ளிடாதீங்க, துறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் உங்களுக்கு கஷ்ட காலத்துல உதவி செஞ்சிருக்காரு, அதை நினைச்சானா திணையளவு செஞ்சாலும் பனையளவு கொள்ளுவணும். யாரு? நல்ல எண்ணம் இருக்கிறவங்க. ஸோ அதனால கஷ்ட காலத்துல செஞ்ச நட்பை என்னைக்குமே மறந்துடாதீங்கப்பா, துறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஆறாவது. ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு? எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தன் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. தன் கண் விழுமம் துடைத்த, விழுமம்னா என்னது? துன்பம். துன்பம் துடைத்தவரோட நட்பை வந்து என்னைக்குமே நினைச்சு பார்க்கணும். எப்போ? எழுமை எழு பிறப்பும். எழு பிறப்பும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இந்த வேர்டு ஒரு டைம் பார்த்துருக்கோம். எப்ப அந்த மக்கட்பேறு அதிகாரத்துல எழு பிறப்பு அப்படின்னு வந்திருக்கும். எழு பிறப்புனா நம்ம வந்து ஏழு பிறப்புன்னு எடுத்துக்கல, நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா very long period of time. எழுமையும் அப்படின்னா அதைவே உயர்த்தி சொல்றது, உயர்த்தி எழுமையும் எழு பிறப்பும் எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது. உள்ளுவர், உள்ளுவர்னா நினைச்சிருப்பாப்பாங்க. தன் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு, எப்பவுமே நினைச்சு பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் ஒரு நல்லது கெட்டது பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அந்த கால அந்த சமயத்துல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட நட்பையும் எப்பவும் திறந்துடக்கூடாது, நல்லவங்களோட நட்பையும் திறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் எப்பவுமே நினைச்சு பார்க்கணும். அதுதான் இந்த ஹார்ட் டைம்ல ஹெல்ப் பண்ணியிருக்கிறவங்களோட ஹெல்ப்பை எப்பவுமே நினைச்சு பார்க்கணும்ப்பா அப்படிங்கிறத ஆறு ஏழுல சொல்றாரு. அடுத்தது எட்டு ஒன்பது குறள்ல அவங்களே வந்து உங்களுக்கு ஹார்ட் டைம்ல உதவி செஞ்சிருப்பாங்க, ஹார்டான டைம்ல உதவி செஞ்சிருப்பாங்க துன்ப காலத்துல. அதுவே அவங்களே வந்துட்டு சில சமயத்துல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் பண்ற மாதிரியான செயலும் செஞ்சிருப்பாரு. அதை எப்படி மன்னிக்கணும் அப்படிங்கிறத ஏ எட்டு ஒன்பதுல சொல்றாரு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. சோ நன்றி மறப்பது நன்றன்று. ஏதாவது ஒண்ணு செ நன்மை செஞ்சிருந்தாங்களா அதை மறக்கிறது வந்து நல்லதில்லை. நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்று இல்லாதத, நன்மை இல்லாதத அன்னைக்கே மறந்துருங்க. அது எப்படிப்பா முடியும்? நன் நல் நன்மைய ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல இல்லாத நல்ல நன்றி இல்லாததை அன்னைக்கே மறந்துருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அது எப்படிப்பா முடியும், அது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த அதுக்கு ஆன்சர் வந்து அடுத்த குறள்ல கொடுத்துருப்பார். கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். கொன்றென்ன இன்னா செய்யணும், இன்னா செய்யணும்னா என்னன்னா கஷ்டம் கொடுக்கறது. கொன்ற என்னன்னா கொல்றதுக்கு ஈக்குவலான கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர் செய்த ஒன்று நன்று, ஒரே ஒரு நல்லது செஞ்சிருப்பார் இல்லையா, உள்ள கெடும். உள்ளன்னா என்னது நினைச்சு பாக்குறப்போ அந்த கொன்றென்ன இன்னா செய்யணும், அந்த கொடுத்திருக்க கஷ்டம் கூட அது கெட்டுரும். அது கெட்டுரும்னா என்னதான் அதை அது கூட நம்ம மறந்துடுவோம். அவர் செய்த ஒன்று நன்று உள்ள, அந்த ஒன்னு ஒன்னே ஒண்ணு நல்லது செஞ்சிருப்பாரு பத்தியா, அந்த மட்டும் நினைச்சோம்னா அவரை மன்னிச்சு விட்டுருவோம். அது கொல்றதுக்கு ஈக்குவலான கஷ்டத்தை கொடுத்திருந்தா கூட அவரை மன்னிச்சு விட்டுருவோம். ஏன்னா அவரு ஒன்னே ஒண்ணு நன்மை செஞ்சிருக்காருல்ல நமக்கு, அதை நினைச்சோம்னாலே அவரை மன்னிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிறத ஒரு சொல்யூஷன் ஒன்பதாவது குறள்ல கொடுக்குறாரு. எப்படி மன்னிக்கணும் அப்படிங்கிறத ரெண்டு குறள்ல நல்லா சொல்லியிருக்காரு. ஃபைனலா கன்க்ளூஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என்னன்றி கொன்றார்க்கும், என் என்ன எவ்வளவு நன்மை செஞ்சிருந்து அதை வந்து ஆஹ் கொன்றிருந்தான்னா என்னன்னா அழிச்சிருந்தாலும், நன்மை எவ்வளவு நன்மை ஆஹ் செஞ்சதையும் வந்து நம்ம அழிச்சிருந்தாலும் உய்வுண்டா. உய்வுன்னா என்ன அப்படின்னா ஆஹ் பரிகாரம் இல்லைன்னா ரெமடி. என்ன எவ்வளோ நன்மையை வந்து அவங்க அழிச்சிருந்தாலும் அரசியல் எதுவுமே செய்யலப்பா, அவங்களுக்கு உய்வுண்டாம் அப்படின்னா என்னது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெமடி இருக்கு.
அதான் அந்த பரிகாரம் இருக்கு அவங்களுக்கு. எவ்வளவு அறத்தை வந்து எப்படி அழிச்சிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. உய்வில்லை, அந்த ரெமடியே இல்லை. எதற்கு? செய் நன்றி கொன்ற மகட்கு. அந்த செஞ்ச நன்மைய நினைச்சு பார்க்காம அதை அழிச்சிட்டு, இது என்னப்பா நீ உதவி செஞ்ச, அப்பா ஏதோ நானா இருந்தேன்னா இந்நேரம் பத்து பேருக்கு செஞ்சிருப்பேன் அந்த உதவி, இந்த இந்த இப்ப இருக்கிற நான் இதுல அப்படின்னு அவங்க சொல்றாங்க பத்தியா. அது வந்து அவங்களுக்கு எந்த காலத்துலயுமே வந்து உய்வில்லை. உய்வில்லைன்னா என்ன, பரிகாரமே இல்லப்பா அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப பேரண்ட்ஸ் நமக்கு நிறைய உதவி செஞ்சிருப்பாங்க. உதவிங்கிறது நன்மை செஞ்சிருப்பாங்க. அந்த உதவியை வந்து பசங்க நினைச்சு பார்க்கணும். நம்ம அந்த நன்றியை எப்பவுமே வந்து அறிஞ்சிருக்கணும். அதான் செய் நன்றி அறிதல். அது இல்லாம என்னப்பா பெரிய உதவி செஞ்சீங்க, நானா இருந்தேன்னா இப்போ நான் என் பையனுக்கு எவ்வளவு உதவி செய்யறேன் தெரியுமா, நீங்க என்னத்த செஞ்சீங்க அப்படின்னு ஒரு இழிவா சொன்னோம்னா நம்ம நன்றி இல்லாத தன்மை, நல்ல எண்ணம் உள்ளவோ இல்லை அப்படிங்கிறத அதுவே ஒரு இது எடுத்துக்காட்டா இருக்கும். ஏதா ஒண்ணு செஞ்சிருந்தா கூட அதை எப்பவுமே ஆஹ் உணர்ந்து அதை ஞாபகம் வச்சிருக்கணும். அவங்களுக்கு be very thankful to them அப்படிங்கிறதான் இந்த இதுல சொல்றாரு. இதுக்கு ஒரு ஒரு ஸ்லைடு தள்ளி ஒரு பாயிண்ட் பார்க்கலாங்க. To live without gratitude is to commit a silent sin without remedy. So அது வந்து ஒரு பாவச்செயல் மாதிரி. நமக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த உதவியை நினைக்காம இருக்கிற தன்மை வந்து இருக்கிறதுலே ஒர்ஸ்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஒர்ஸ்ட் அப்படின்னா என்னன்னா அதுக்கு பரிகாரமே கிடையாது, அதுக்கு ரெமடியே கிடையாது அப்படிங்கிறத பத்தாவது குறள்ல சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால செய் நன்றி, நமக்கு யாரா ஒருத்தங்க உதவி செஞ்சிருந்தாங்க, ஒரு நன்மை செஞ்சிருந்தா கூட அது எப்பவுமே நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் இந்த சாப்டர்ல சொல்லி முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.